ஒவ்வொரு மனிதர்களும் தன் வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டிய பதினெட்டு உளவியல் ரகசியங்கள். ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக நீடிக்கும் நட்பு வாழ்நாள் முழுதும் நீடிக்குமாம். அடிக்கடி ஒருவர் நினைவு வந்து கொண்டிருந்தால் அவருக்கு உங்கள் நினைவு இருந்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தமாம். எல்லாவற்றுக்கும் எரிச்சல் படுகிறீர்கள் என்றால் யாரையோ மிஸ் பண்றீங்களாம். குழுவாக அமர்ந்திருக்கையில் யாராவது ஜோக் சொன்னால் வாய்விட்டு சிரித்து கொண்டே யாரை பார்க்கிறீர்களோ அவர்கள்தான் உங்களுக்கு ரொம்ப பிடித்தமானவராம். நாளொன்றுக்கு நான்கைந்து பாடல்களையாவது கேட்பவர்களுக்கு நினைவாற்றல் கூடும், நோய் எதிர்ப்பு சக்தி வளருமாம், மன அழுத்தத்துக்கான வாய்ப்பு எண்பது சதவீதம் குறையுமாம். உங்கள் மனதை யாராவது காயப்படுத்தியிருந்தால் அவரை மன்னிப்பதற்கு உங்கள் மூளை சராசரியாக ஆறு முதல் எட்டு மாதங்கள் அவகாசம் எடுக்குமாம். சர்ச்சைக்குரிய விஷயங்களில் கருத்து சொல்லாமல் விடுபவர்கள் பயந்தவர்கள் இல்லையாம், புத்திசாலிகளாம். மிக விரைவில் ஏமாற்றத்தை சந்திப்பவர்கள் யாரையுமே நம்பாதவர்களாம். முன்னாள் காதலர்கள் இருவர் நண்பர்களாக மட்டும் இருந்தால் ஒன்று அவர்களுக்குள் காதல் இருக்கிறது, இல்லை என்றால் அவர்களுக்குள் காதல் இல்லவே இல்லை என்று அர்த்தமாம். இது கொஞ்சம் சங்கட்டமான விஷயம். யார் அதிகம் உபதேசம் செய்கிறார்களோ அவர்கள்தான் அதிகமான பிரச்சனைகளில் இருக்கிறார்களாம். ஒருவர் தன் விடயத்தை செய்யவில்லை என்று அதிக முறை கூறி விவாதிப்பவராயிருந்தால் அவர் அதை செய்திருக்கலாம் என்று உளவியல் கூறுகிறது. ஒருவர் அதிகமாக விரல் நகம் கடிப்பவர்களாக இருந்தால் அவர் பதற்ற நிலையில் உள்ளவர்களாம். ஆரம்ப உளவியல் பிரச்சனைக்கு உள்ளாக போகிறார் என்று அர்த்தம். ஒருவருக்கு கோபம் அதிகமாக வருமானால் அவர் பதற்றமாக இருக்கிறார் என்று கருத முடியும். அவர் அந்த பதற்றத்தை குறைத்து கொள்ள வேண்டும். ஒருவர் அதிகாலையில் எழும்புவராக இருந்தால் அவருக்கு பல்வேறுபட்ட ஆரோக்கியமான விடயங்களும் வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய விடயங்களும் காத்திருக்கும். ஒருவர் பகலில் உறங்கி இரவில் விழித்திருப்பவராக இருந்தால் இவ்வாறான உள்ளவர்களுக்கு இருதய நோய் வருவதற்கு வாய்ப்பு அதிகமாம். ஒருவர் அடிக்கடி மொபைல் போனை பார்த்து கொண்டிருந்து மொபைல் நோட்டிஃபிகேஷன், அதாவது மொபைல் சத்தம் கேட்டால் உடனடியாக அதை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அவர் உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்ற அர்த்தமாம். ஒரு மனிதன் ஆக குறைந்தது ஆறு மணி நேரமாவது ஆழ்ந்த நிலையில் உறங்க வேண்டும். எந்த ஒரு ஓசைக்கும் எழும்பாத ஆழ்நிலை தூக்கம் வேண்டும். இவ்வாறு உறங்குபவர்கள் இவர்களுடைய பல்வேறுபட்ட உடல் உளவியல் சார்ந்த நோய்கள் வரவே வராதாம். ஒருவர் அதிகமாக நெகட்டிவ் தாட்ஸ், அதாவது முடியாது, கிடைக்காது, இயலாது கதைப்பவர்களாக இருந்தால் அவர் வாழ்க்கையில் பல்வேறுபட்ட ஆசைகள் நிறைவேறாமல் வாழ்ந்திருப்பார். இவர்களே அதிகம் நெகட்டிவ் தாட்ஸ் கதைப்பவர்களாக இருப்பார். இந்த பதினெட்டு உளவியல் ரகசியங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக லைக் செய்யுங்கள். இந்த பதினெட்டு ரகசியங்களுள் உங்கள் வாழ்க்கையில் நடந்த ரகசியங்களை கீழே எங்களுக்கு பதிவு செய்யுங்கள். நன்றி.